கருவேப்பிலையில அயனை விட கால்சியம் தான் அதிகமா இருக்கு. 100 கிராம் கருவேப்பிலையில ஒரு நாளைக்கு தேவையான அயன் வெறும் 5% தான் இருக்கு. ஆனா கால்சியம் 83% இருக்கு. ஆனாலும் கருவேப்பிலை முடிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல அயன் மட்டும் இல்லாம எசென்ஷியல் ஆயில்ஸ், நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கு. அது எல்லாமே முடிக்கு ரொம்ப நல்லது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். கடையில வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. இதே எங்க வீட்டு தோட்டத்துல கருவேப்பிலை மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கருவேப்பிலை பொதுவாகவே இப்படிதான் இருக்கும். கருவேப்பிலையில நிறைய பூச்சி தாக்குதல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய நோய் இருக்கும். வண்ணத்து பூச்சி மாதிரியான பூச்சிகள் அதுலதான் வந்து முட்டையிட்டு இனப்பெருக்கம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கருவேப்பிலைக்கு நிறைய பூச்சி மருந்துகள் யூஸ் பண்ணுவாங்க, அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அப்படின்னு அதான் கருவேப்பிலையோட விளைச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு மக்களோட தேவையை பூர்த்தி பண்ண முடியும். ஏன்னா எங்க அப்பாவே என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. கருவேப்பிலைக்கு நீங்க என்ன மருந்துலாம் அடிச்சிட்டு இருந்தீங்க? நான் உங்ககிட்ட சண்டை போட்டு நிப்பாட்டினேன்ல, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அடிச்சிட்டு இருந்தீங்க?
மோனோக்ரோட்டோபாஸ்.
வேற?
இது இப்போ அதை விட்ட உடனே பேரே மறந்து போச்சு. இதெல்லாம் இலை வந்து அது இலையில புள்ளி புள்ளியாக நோய் விழும். அது பூச்சியும் கண்ணுக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாது. பட் இன்னொன்று பனிப்பதத்தில் மூடிக்கிறோம், அப்படியே அந்த திரும்ப தடவே அடிக்காது. அதனால அந்த மருந்து அடிக்கிறது. அப்போ விவசாய டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் தந்தான், அப்புறம் நிப்பாட்டிட்டான்.
என்னதுப்பா?
மோனோக்ரோட்டோபாஸ் ரொம்ப வீரியமான விஷத்தை தங்குது அதில். அதை சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு திருடுறோம் அப்படின்னு மோனோக்ரோட்டோபாஸில் வைக்கக்கூடாது, இப்போ கிடையாது.
30 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அப்பா கூட பூச்சி மருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கருவேப்பிலைக்கும் அடிக்கடி பூச்சி மருந்து அடிப்பாங்க. நான் ஆனால் அதில் வந்து வண்ணத்து பூச்சி முட்டை விட்டுட்டு போகிறத பார்ப்பேன். அதில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே செத்து போகும். அதே மாதிரி இந்த பூச்சி மருந்து வந்ததுக்கப்புறம் நிறைய பூச்சிகள் நடமாட்டமும் குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் தேன்கூடு வந்து வேலிக்கு வேலி இருக்கும். அப்புறம் வந்து இது இல்லாமலே போச்சு. அதனால அப்பாட்டர் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி நான் என் மேலே சத்தியம் வாங்கிட்டு நான் அந்த பூச்சி மருந்து அடிக்கிறத அப்பாவை நிப்பாட்ட வச்சேன். 20 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் மோனோக்ரோட்டோஃபாஸ்ங்கிற பூச்சிக்கொல்லி இந்தியாவில் பரவலாக பயன்பாட்டில் இருந்தது. எல்லா வெஜிடபிள்ஸ்க்கும் எல்லா ஃபுட் கிராப்ஸ்க்கும் அதை வந்து அடிப்பாங்க. 2005ல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. 2020ல தான் கம்ப்ளீட்டாக அதை பேன் பண்ணாங்க. ஆனால் இன்னும் வந்து பருத்தி மாதிரியான நான் ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு வந்துட்டு அதை அலோவ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து விவசாய டிபார்ட்மெண்ட் மூலமாகவே இந்த பூச்சி மருந்துகளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அப்போதைக்கு வந்துட்டு அதில் இருக்கிற ரிசர்ச்சஸ் எந்த அளவுக்கு அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு தான் அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மோனோக்ரோட்டோஃபாஸ்ல வந்துட்டு நிறைய நரம்பு தளர்ச்சி, நிறைய கேன்சர் கேசஸ், நிறைய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ரிப்போர்ட் ஆச்சு. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை ரிப்போர்ட் பண்றாங்க, இந்த மாதிரி மோனோக்ரோட்டோஃபாஸால ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் நிறைய கண்ட்ரீஸ்ல இதை பேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மோனோக்ரோட்டோஃபாஸ் பயன்பாட்டில் இல்லைனாலும் கருவேப்பிலைக்கு அதுக்கு ஈக்குவலான நிறைய பூச்சி மருந்துகள் அவைலபிளா இருக்கு. அதை அடிப்பாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்துட்டு அதோட சைடு எஃபெக்ட்ஸ் தெரிய வரும். ஸோ வந்து கருவேப்பிலையை எப்போதுமே நீங்க வந்து அப்படி சும்மா உருவி அப்படி தாளிக்கும் போது போடக்கூடாது. கை நிறைய கல்லுப்பை தண்ணியில போட்டு கரைச்சிட்டு அன்னைக்கு தேவையான கருவேப்பிலை முழுசையுமே அதுல ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிருங்க.
அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு எடுத்து யூஸ் பண்ணுங்க. இப்போ அதில் இருக்கிற பூச்சி மருந்துகளோட வீரியம் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டில் இடம் இருந்ததுன்னா கருவேப்பிலை செடியை வளருங்க. சிட்டியில் இருக்கிற என்னை மாதிரி நிறைய பேருக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லா வெஜிடபிள்ஸுமே இந்த மாதிரி உப்பு தண்ணியில் ஊற வச்சு பண்ணுறது தான் நல்லது. நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். கருவேப்பிலையில கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும்.